ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. இத்தேர்தலில் திமுகவின் வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சியின் சீதாலட்சுமி உட்பட மொத்தம் நாற்பத்தாறு பேர் போட்டியிடுகின்றனர். இடைத்தேர்தலுக்கான பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. அதைத் தொடர்ந்து வெளியூர்களைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் தொகுதியை விட்டு வெளியேற்றப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நாளை நடைபெறும் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக விளக்கமளித்த மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா, நாளை காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கும் என்றார். இதற்காக ஐம்பத்து மூன்று வாக்குச்சாவடிகளில் மொத்தம் இருநூற்று முப்பத்தேழு வாக்குப்பதிவு நடுவங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்படும் என்றும் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
தேர்தல் கேம்பெயினிங் முடிவுக்கு வந்தது. இந்த கடைசி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அப்சர்வர்ஸோடைய அறிவுரைகளின்படி ஏற்கனவே நாலு ஃப்ளையிங் ஸ்குவாட் டீம், மூணு ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம் இருந்தது. இன்னொரு கூடுதலாக ஃப்ளையிங் ஸ்குவாட் டீமை வந்து நாங்கள் போட்டு எல்லாமே வந்து கண்காணிச்சிட்ருக்கிறோம். விடுமுறை அறிவுரையை வந்து நீங்கள் அறிந்து தயவுசெய்து வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாக்குச்சாவடி மையங்கள் அமைந்துள்ள ஐம்பத்து மூன்று பள்ளிகளுக்கு மட்டும் இன்றும் நாளையும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகலுக்கு மேல் வாக்குப்பதிவு எந்திரங்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான பொருட்களுடன் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. வாக்காளர்களுக்காக நிழல் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவுக்காக நாளை ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியில் மூன்றாயிரம் காவலர்கள் ஈடுபட உள்ளனர்.